இன்றைய பொங்கல் விழா அல்ல தைப்பொங்கல் தமிழர் திருநாள் விழாவில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், ஒஸ்லோவும் ஒஸ்லோ சுற்றி இருக்கிற வளாகங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐந்து வளாகங்களுக்கு மேலே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வளாகங்களுக்கும் ஒவ்வொரு இதை வந்து பிரித்து கொடுத்துருக்கணும். அந்த வகையில் எங்கண்ட நாங்கள் ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சீரகம் அரைக்கிறது, அரைக்கிறதுக்கு வந்து ஆட் என்ன சொல்கிறது, ஆட்டுக்கல், அம்மிக்கல் எல்லாம் வச்சிருக்கு. இந்த பழைய ரேடியோ எல்லாம் வச்சிருக்கணும் அந்த காலத்தில் வச்சிருந்தோம். ஆனால் இது மாடர்ன் ரேடியோ இருந்தாலுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா தானிய வகைகளில் கூடுதலாக கடலை, பயிறு எல்லாம் எடுத்து பார்வைக்கு வச்சிருக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு தெரியணுன்றதுக்காக தனியாக புத்தக படிப்பு இல்லாமல் இந்த விஷயங்களை உணவுகளையும் காட்டி பிள்ளைகளை பார்த்து நேரடியாக கண்டு குற்றுணரக்கூடிய மாதிரியான ஒரு தான் வச்சிருக்கணும்.
அதாவது வந்து எதிர்கால சந்ததிக்கு வந்து நாங்கள் எங்கட பண்பாடுகள், உணவு முறைகள் அதுல ஒரு சொல்லிக் கொடுப்போம்.
ஆ சொல்லிக் கொடுக்குறதுக்கு அன்னைக்கு தான் பைக்கிறீங்க, அது நோக்கம்.
அதுக்காண்டி வச்சிருக்கியா?
Okay okay okay. பாருங்க, அழகா அந்த சுவாமி படத்தில் கும்பம் வைக்கக்கூடிய சாமான்கள் எல்லாமே இது ஒவ்வொரு வளாகங்களுக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழர் திருநாள் என்று சொல்லி எழுதி அதுக்கு அஸ்கரோ பாரம் அந்த இதில் வளாகத்திலேருந்து அன்னை தமிழ் இருக்கிற வளாகத்திலேருந்து காட்சிப்படுத்திருக்கணும். இது வந்து பொய்க்கால் குதிரையாட்டம், காவடி ஆட்டத்துக்கு பயன்படுத்துறது எல்லாத்தையுமே இங்கே செய்திருக்கு. இதில் எக்ஸ்பர்ட் அல்லது ஆளுமை மிக்கவர் வந்து ராயரத்னம் அண்ணன். இது ராயரத்னம் அண்ணன் அவர் தான் செய்வார். அதுதான். அடுத்ததாக நோர்வேல இருக்கின்ற இன்னும் ஒரு ஒஸ்லோவில் இருக்கின்ற வளாகம் முட்டன்ஸ்ரூ வளாகம் வந்து தமிழர் பாரம்பரிய உணவுகளை வந்து காட்சிப்படுத்திக்கணும். அதை தான் பார்க்க போகிறோம். இது சார்ந்து கேட்போம், இதன் நோக்கம் என்ன, இதில் இதை காட்சிப்படுத்த வச்சிருந்தோம் அதை கேட்போம். இந்த ஊரில் நான் பார்த்த திருவிழா ஸோ அந்த மாதிரி சுலகு சுலகுல வந்து அரிசி வந்து புடைக்கலாம்னு சொல்கிறது நமக்கு வந்து தகப்ப வச்சிருக்கணும். தானியங்களை வந்து நெகிழியில வந்து அதை வந்து பெரிய பையத்தில் போட்டு வந்து இந்த நாங்கள் மிளகு தூள் வந்து போட்டு தம்பி இறக்கணும்.
அதாவது வந்து எங்களோட சி சின்ன பிள்ளைகள், கல்வி கற்ற மாணவர்கள் இதில் அறிஞ்சு கொள்ளணும் மட்டும். மற்ற மற்றது வந்து எங்களோட இந்த பலசரக்கு பொருட்கள், கூலங்கள், அறுசுவைகள் எல்லாம் வந்து எங்களோட பிரதான உணவுக்குள்ள சேருது.
இதுல எத்தனை பேர் இதை சேர்ந்து இந்த பொறுப்பு எடுத்தீங்க?
இது வந்து நாங்கள் நான்கு ஆசிரியர்கள் நாற்பது மணித்தியாலத்துக்கு கிட்ட பாவிச்சு செய்து நாங்கள்.
ஓ, மிக சிறப்பா இருக்கு.
யா
நல்லா அழகா இருக்கு. எங்களுடைய முக்கியமான பாரம்பரிய உணவுகள்ல இருந்து எல்லாத்தையும் பார்க்கக்கூடியதா இருக்கு. இதை எப்படி நீங்க பிள்ளைகள் வந்து ஆர்வமா கேட்கணுமா?
பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் வந்து ஆர்வமாக கேட்டவை. அதை விட வந்து நோர்வீஜிய மக்கள் வந்து எல்லாமே அறிஞ்சு கொண்டு போனவை. கிரிதர்கள் நாங்கள் எப்படி அதில் இருந்த அந்த பலசரக்குகள் என்னென்ன செய்கிறது, மருத்துவ குணங்கள் நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் எங்கிட்ட அருகம்புல் இருக்குது. அப்போ அருகம்புல்லோட மருத்துவ குணங்கள் என்னத்துக்காக பாவிக்கிறது எல்லாமே சொன்னோம். கருவா, கிராம்பு, புளி, புளியில் வந்து இப்போ விசக்கடிக்கு புளி பாவிக்கிறதுன்னு சொன்னோம். அப்போ வந்து நோர்வீஜியன் மக்கள் வந்து மிக சந்தோஷமா இப்படியான குல்தூரில் இருந்து வந்தீங்களா அப்படி என்னெல்லாம் சொல்லி மிக சந்தோஷமா நோ எங்களோட தமிழாக்களை விட நோ நோர்வே மக்கள் கூடுதலாக கேட்டுக்கொண்டு போயினோம்.
சிறப்பு, மகிழ்ச்சி. நீங்க கேட்டதை விட நல்லபடியா வழக்கம்.
நன்றி.
இங்க பாருங்க, ஊர்ல இருக்கிற திருவு பலவை, அரிவாள், கொடுவாக்கத்தில இருந்து ஹப்பையில இருந்து எல்லாமே எடுத்து மிக சிறப்பாக அழகாக எல்லாமே சிறப்பாக இந்த தமிழர் திருநாள் விழா தமிழர் திருநாள் விழாவுக்காக வந்து தாயத்திலிருந்து எடுத்து எல்லாமே வச்சிருக்கணும். பித்தளை செம்புல இருந்து இந்த அம்மியிலிருந்து எல்லாமே இதில் சிறப்பாக தமிழர் பண்பாட்டு அடையாளங்களை பிள்ளைகளுக்கு வந்து கற்றுக் கொடுக்கறதுக்காகத்தான் இதை எல்லாம் செய்திருக்கிறோம். எல்லாத்துக்கும் முன்னாலேயும் பிள்ளைகளுக்கு அதை பார்த்து பேர்களை தெரிஞ்சு விபூதி, சந்தன கும்பா, குங்கும கும்பா, மங்கள பொருட்கள்னு சொல்லி எல்லாத்தையும் வச்சிருக்கு. நிறைகுடம், பன்னீர் செம்பு, ஸோ இப்படி பல வகையான விஷயங்களை வச்சிருக்கிறோம். உடைகள் சார்ந்து பாரம்பரிய உடைகள், எங்களுக்கான இன்றைக்கு நோர்வேயில் வந்து மக்கள் பயன்படுத்துகிற உடைகள் சார்ந்து அல்லது ஒரு கல்யாண நிகழ்ச்சியாக இருக்கலாம், எங்களுடைய வீட்டில் நடக்கிற குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு கூட பயன்படுத்துகிற ஆடை ஆபரணங்களை வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ புலம்பெயர்ந்து வந்தாலும் தமிழர்களுடைய கலாச்சார ஆடை ஆபரணங்கள் இதில் இப்போ அந்த காலத்தில் இருந்த கலாச்சார ஆடை ஆபரணம்னு கேட்டால் என்னென்னு சொன்னால் இல்லை, இன்றைக்கு இப்போ மொடர்னாக மாறி இருக்கு. இருந்தாலுமே நோக்கம் வந்து இப்போ எங்களுடைய பிள்ளை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இவையெல்லாம் தெரியணுன்றதுக்காகத்தான் இதை செய்ய வச்சிருக்கிறோம். திருமணத்தின் போது அல்ல நல்ல நிகழ்வுகள் வீட்டில் நடக்கிற முக்கியமான விசேஷ நிகழ்வுகளுக்காக இது பயன்படுத்தப்படுற உடைகளை இந்த தேசங்கள்லையும் எவ்வளவு குளிரானாலும் வந்து இந்த உடைகளை உடுத்தி தான் எல்லா விழாக்களும் நிகழ்ச்சிகளும் வீடுகளில் சரி மண்டபங்களில் நடக்கும். வைத்தத் வளாகம் அனுபூதி வைத்தத் வளாகத்தில் வந்து நீங்கள் தமிழர் பண்பாட்டு அடையாளங்களை வந்து காட்சிப்படுத்து, அதனுடைய நோக்கம் என்ன?
ம். ம். இந்த நோக்கம் வந்து எங்களோட அடையாளத்தை நாங்கள் வந்து இங்கே வெளிநாட்டில் வந்தாலும் நாங்கள் மறக்கக்கூடாது. இங்கே இருக்கிற நாங்கள் பார்க்குற எல்லா வீட்டு பொருட்கள் எல்லாம் இந்த இன்றைக்கு வந்து நோர்வே வெளிநாட்டில் இருக்கிறாங்க பாவிக்கிற தன்மை குறைவு. எப்படியா பிள்ளைகளுக்கு அதை எடுத்து காட்டுரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நோர்வே மற்ற நாடுல வந்து நோர்வே மக்கள் வந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் எப்படி செஞ்சாங்க, எப்படி நாங்கள் எங்களோட பின்ன பின்ன வந்து அம்மா அம்மா எப்படி எல்லாம் சமைச்சு எப்படி சாப்பிட உருவாக்கி இஞ்சி இருக்கக்கூட பொருட்களை பார்த்தா வந்து இயற்கையை வச்சு தான் உருவாக்கி இருக்கிறது. இப்போ வந்து எல்லா கெமிக்கல் இந்த பொருட்கள் எல்லாம் அந்த திரும்பி ஒரு திரும்பி ஒரு நோக்கம் பார்க்கறக்கு.
ஓகே, இதில் உங்களுக்கு இருக்கிற பொருட்கள் உங்களுக்கு பிடிச்ச பொருள் இது?
எனக்கு பிடிச்ச பொருளா எனக்கு பிடிச்ச பொருள் வந்து குத்து விளக்கு. என்னன்னா ஒரு இடத்துல வந்து வெளிச்சம்மா தந்தசமா தொடங்கியிருக்க ஒரு குத்து விளக்கு வந்து ஒரு மங்களம், ஒரு தந்தச மகிழ்ச்சி வெளிச்சத்தை உருவாக்குறதுனால
சிறப்பாக சொன்னீங்க, மகிழ்ச்சி.
வந்து ஒரு அலங்கரிப்பு பொருட்கள்.
ஓகே.
இங்க முதல் வந்து எங்களுடைய பரதநாட்டியம், பரதநாட்டியத்துக்குரிய உடுப்பு, நாங்கள் தலைக்கு எப்படி பரதநாட்டியம் போகிற பொருட்கள், சலங்கை, காலுக்கு கொடுக்கிற சலங்கை, பேந்து இப்படி இஞ்சி விஞ்ஞா இன்றைக்கு வந்து புதுசாக வந்து பொட்டுகள் எப்படி தான் போடுறோம். அந்த இப்படி இஞ்சி இன்றைய பாவிக்கிற பொட்டுகளும் வெவ்வேறு உடுப்பு கேட்ட பொட்டு நிறங்களும், தோடு இஞ்ச வரும், இப்போ சங்கிலி, வெவ்வேறான சங்கிலி,
ஆஹா, ஓகே. ம்
வளையங்கள், வெவ்வேறு தோடுகள், மோதிரம், இந்த கொலுசு, காலுக்கு.
கொலுசு. ஓகே, இதெல்லாம் கட்டியிருக்கிறீங்களா நீங்கள்?
ஓ, நான் சின்ன வயதெல்லாம் கொலுசு கட்டியிருக்கேன். இப்போ அந்த செருப்பெல்லாம் போட வந்து காலுக்கு நோகுமால நான் அதை பாவிப்பு பாவிக்கிறதை நிப்பாட்டிட்டேன். இப்போ இந்த இங்கே வந்து கல்யாண வீட்டில் வந்து நாங்கள் ஒரு மாற்றம் செய்கிற நேரம் வந்து கொடுக்குற வந்து
பெண் வீட்டாருக்கு கொடுக்குறதா நான் சொல்லுவேன்.
ஓ பெங்க வீட்டை கொடுக்குற வந்து தாலி கொடி போல், இது மெட்டி,
ஆ ஆ
குங்குமம், மாலை, அது இப்போ வந்து வந்து ஆண்களை உடுக்கும் பட்டு வேட்டி, மேற்துண்டு, அந்த மேற் சட்டை எல்லாம்.
ஆ வேட்டி. ஆ, சிறப்பு, அருமை. இந்த இவ்வளோதை நீங்கள் என்ன ஒழுங்குபடுத்துறதுக்கு எத்தனை நாள் இல்லை எவ்வளோ மனத்தியாலம் எத்தனை பேர் செலவழிச்சீங்க?
அது எல்லாற்ற ஒத்துழைப்பில் தான் நடந்தது. எல்லாரும் வந்து இரு தனக்கு இருந்த பொருட்களை கொண்டு வந்து சேர்த்து.
நீங்களுமா? லோரன்ஸ்க்கு வளாகம் தமிழர் கலை பண்பாட்டு சம்பந்தமான பொருட்கள் அதில் பயன்படுத்துகிற இதில் வந்து காட்சிப்படுத்திருக்கிறோம். அது சார்ந்து நாங்கள் கேட்போம். வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
ஓகே, இந்த லோரன்ஸ்க்கு வளாகத்தால் நீங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து காட்சிப்படுத்துறீங்க பொருட்களை?
நாங்கள் வந்து தமிழர் கலைகளை நாங்கள் வந்து தமிழர் கலைகள் பண்பாட்டை பற்றி கதைக்கு வந்திருக்கிறோம்.
எப்படிங்க எப்படிங்க? சரி,
அது உள்ளுக்கு வந்து கணக்கு நாங்கள் எங்களோட பண்பாட்டுகளை பட் பண்பாட்டில் இருக்கிற கலைகளை பற்றி கதைக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே. இப்போ மற்றவர்கள் அதை பற்றி நீங்கள் ஒரு இது என்னத்தை பற்றி சொல்லுது?
இது வந்து அழகு கலை. அதாவது எங்களோட வீட்டுக்கு அழகுபடுத்துறதுக்கு நாங்கள் வந்து இந்த கோலத்தை போடுறோம். அதாவது பழைய காலத்தில் பழைய காலத்தில் நாங்கள் வந்து இந்த கோலத்தை அரிசியில் செஞ்சினாங்க. அது ஏனென்றால் நாங்கள் வந்து சாப்பிட்ற சாப்பிட்றதுக்கு முதல் மற்ற உயிரினங்களுக்கு பரிமாறுறது. பேருந்து நாங்கள் வந்து இதை வந்து தேங்காய் பூவிலையும் நாங்கள் வந்து கோலம் போடுறோம் நாங்கள். ஆனால் இப்போ ஆக்கண்ட வந்து நாக நாகரிகம் மாதிரி பேருந்து ஆக்கண்ட அந்த அவைண்ட கற்பனை படங்களை மாற்றி இப்போ மண்ணால் ம க நிற மண்ணால் செய்கிறோம். நாங்கள் வந்து இது கோலம் போடுறதுக்கு முதல் நாலு தர நாலு போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படத்தை நாங்கள் செய் செய்கிறோம். இல்லை, எல்லாரும் பாரம்பரியம் பாரம்பரியமாக செஞ்சு கொண்டே வரோம். அதாவது எங்கள் தமிழர் ஆடல் வந்து பரதன் பரதம்னு சொல்லுவோம். அதை வந்து கடவுளுக்காக நாங்கள் கடவுள் ஆடியபடி நாங்கள் வந்து அப்படியே அதை தொடர்ந்து செஞ்சு கொண்டே வரோம். அதனால அந்த ஆடுறதெல்லாம் கடவுளுக்காக செய்கிறோம். வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசமான ஆடல்கள் அப்படி இதெல்லாம் கூத்து காவடி அதுகளை பற்றியெல்லாம் இருக்கும். இது எங்களோட ஆடலுக்கு ஆடலுக்கேற்ற கடவுள் வந்து சிவபெருமான். அண்ட் அவர் தான் அந்த இந்த கலைக்கே அவர் தான் முக்கியத்துவம். அது இதில் வந்து அந்த ஆ பரதத்துக்கு போடுற ஆடைகள் இருக்குது. இதில் வந்து சிலைகள் இருக்குது. நீங்கள் பா பார்த்துருப்பீங்க வித்தியாசம் வித்தியாசமாக என்ன போடுவியும்னு.
தமிழரின் வாழ்வு இசையோடு கலந்ததாகும். வேலை செய்யும் போது களைப்பு தெரியாமல் இருக்க பாடுவார்கள். தமிழரின் இறைவணக்க பாடல்கள் புகழ் பெற்றவை. கர்நாடக சங்கீதத்தில் இப்பாடல்கள் அமைந்திருக்கின்றன. தென்னக இசையின் தாய் என காரைக்கால் அம்மையாரை குறிப்பிடுவர். இன்றைய தென்னக இசையில் பல பாடல்களை பாடிய முன்னோடி அருணகிரிநாதராகும்.
நன்றி. இசைக்கலையை பற்றி சொன்னீங்க என்ன? நீங்கள் என்னத்தை பற்றி சொல்ல போறீங்க?
இசை கருவிகள்.
ஆ, இசைக்கலை.
இசை கருவிகள். இதுல தெரிகிறது வீணை. வீணை வந்து பரதநாட்டியத்துக்கும் பாவிப்பார்கள், ஆம், சங்கீதம் பாட்டுக்கும் பாவிப்பார்கள். இதுல இருக்கிறது ஆம், அஹ், அஹ், தாளம். தாளம் வந்து பரதநாட்டியத்துக்கும் பாவி பாவிப்பார்கள், ஆம், கூட ஆறு கலைகளுக்கும் பாவிப்பார்கள்.
ஓகே,
இப்போ வந்து மேளம் இருக்கு, அதை தட்டுறது அது எல்லாருக்கும் தெரியும். யா யா தெரியும். இப்போ வந்து அவ்வளோதான்.
கெட்டிக்காரு. நீங்க இதுல ஏதாவது வாசிப்பீங்களா?
காலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கா உங்களுக்கு?
வேணும் ஓரளவுக்கு வாசிப்பேன்.
வாசிப்பீங்க, சொல்லுங்க.
கூத்துக்கலை தமிழரின் மிக பழமையான ஆடற்கலைகளில் கூத்தும் ஒன்றாகும். குதித்து ஆடுவதால் கூத்து என்றனர். பெண்கள் மட்டும் இல்லாது ஆண்களும் கூத்தாடுவர். பெண்களும் இணைந்து கைகோர்த்து ஆடும் கூத்து பற்றி சிலப்பதிகாரம் கூறுகிறது. சைவ சமயத்தின் முது முழுமுதற் கடவுளான சிவபெருமானை கூத்தாடுபவராக சிறப்பித்து கூறுவது தமிழர் வழக்கம். சிவனை கூத்தன், கூத்துப்பிரான் என்று அழைப்பர். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிலப்பதிகாரம் என்னும் நூல் தமிழரின் ஆடற்கலை பற்றி விப விபரமாக கூறும். பல வகையான கூத்துகள், ஆடல்கள், செவ்வியல் நடனங்கள், பொது இடங்களில் ஆடப்படும் நடனங்கள், நடன அரங்கின் வடிவமைப்பு, பக்கவாத்திய விபரம், அரங்கேற்ற முறை என பலவித நடன இலக்கணங்களை சிலப்பதிகாரம் பதிவு செய்துள்ளது. இன்று தமிழர் வாழும் நாடுகள் இடங்களில் எல்லாம் சிறப்பாக ஆடு ஆடப்படும் பரதநாட்டியத்தின் மூலம் தமிழர் கூத்துக்கலையே ஆகும்.
என் பேர் பூஜா. நான் இப்போ ஓவிய கலைகள் பற்றி சொல்ல போறேன். ஸோ இதெல்லாம் மரையால மரத்தால செஞ்ச சிற்பங்கள். இங்க பாருங்க, அஹ், பிள்ளையாரெல்லாம் இருக்குது. முதல் காலத்துல அவங்க அம், மரத்தால கல்லால எல்லாம் செய்வாங்க வ- வரைந்து. இப்பதான் மஷின் எல்லாம் வச்சு செய்வாங்க. அது மட்டும்தான். இப்போ உங்களுக்கும் தெரியும் எப்படி இருக்கும் ஓவிய கலைகள் என்று. கொஞ்சம் தான் சொல்லலாம்.
ஒரு சிலம்பம்.
ஓ
இது தற்காப்பு கலையில் ஒன்று சிலம்பம்.
ஆஹா
அஹ் இந்த தடி பாவிச்சு உங்களை உடல் உடலும் கையும் பாவிச்சு அஹ் பாவிக்கணும்.
ஓ
ம் ஆ.
ஓகே, அவ்வளோதான். ஓகே, உங்களுக்கு இப்போ தெரியுமா? நீங்க விளையாடுறீங்களா? அதாவது
இல்லை, சிலம்பம் பற்றி பழகில் இல்லை.
படிச்சிருக்கீங்களா?
ஹலோ, எனது பேர் ஷோன். நான் இப்போ தமிழரின் அஹ், விளையாட்டுகள் பற்றி சொல்ல போகிறேன். இது எங்களுடைய தமிழரின் அஹ், பாரம்பரியாக விளையாட்டுகள். நான் இப்போ அஹ், கிட்டிப்பூல், பம்பரம் எல்லாம் அஹ், பழைய காலத்தில் பிள்ளைகள் விளையா விளையாடுகின்றார்கள்.
முடிஞ்சுதா?
யா.
என்னுடைய பேர் ஸ்ரீலயா. இங்கே நான் வந்து கைவினை கலையை பற்றி பேச வந்திருக்கேன். அதாவது நாங்கள் கைவினை கலைன்னா நாங்கள் கையாலேயே பாரம்பரியமாக செஞ்சு கொண்டு வரோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பானையை வந்து நாங்கள் வந்து செஞ்சு கிண தடவை மண்ணாலேயே செஞ்சு கொண்டே வரோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து மண் பானை செஞ்சு கொண்டிருக்கிறா. இதில் வந்து அரிசி செஞ்சு கொண்டிருக்கிறா. இதில் வந்து தேயிலை பிடுங்கி கொண்டிருக்கிறா. இது எல்லாம் நாங்கள் வந்து கையாலேயே செஞ்சது. இப்போ வந்து இது இந்த சின்ன இது இது அரிக்கிறது அதெல்லாம் நாங்கள் வந்து இந்த சிலையெல்லாம் நாங்கள் கையாலே செஞ்சது. செஞ்சுட்டு அதுக்கு நாங்கள் வந்து அது நிறம் பூசுறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ச
அனுப்பிங்களா எனக்கு?
இது வந்து நாங்கள் வந்து ச சமைக்க அதெல்லாம் பாவிக்கிறதுக்கு. இது வந்து நாங்கள் வந்து தேங்காய் தேங்காண்ட சிரட்டையிலேருந்து செஞ்சுருக்கு. இப்போ வந்து இது மரத்துலேருந்து இந்த கம்பியெல்லாம் செஞ்சுருக்கு. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த பனை ஓலையிலேருந்து இப்படி பின்னி பனை பனை ஓலையில வந்து செஞ்சுருக்கு.
சொல்லுவாங்க ஏன்னா
இது இடியப்ப இடியப்பம் செய்ய பாவிக்கிறது.
இடியப்பம் சாப்பிடுவீங்க?
ஓ, இதுவும் இடியப்பம் செய்யறதுக்கு.
இடியப்பம் ஒரு ஆள் ஏன்னா
ஓ, இது வந்து அரைக்கிறதுக்கு இந்த உரல். அதான் இதுவும் நாங்கள் வந்து இது இடிச்சு போடுறதுக்கு அந்த சின் இஞ்சி இஞ்சி மிளகு அது இடிக்கிறது.
இஞ்சி மிளகு
இதில் பார்த்தீங்கன்னா இந்த நீர் தண்ணி நெசவு செய்கிறதுக்கு பாவிக்கிறது.
நெசவு செய்யும்.
நம்ம வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா அந்த வீட்டுக்கு வர ஆட்களுக்கு வயிறாறுறதுக்காக நாங்கள் வந்து விருந்தோம்பல கொடுக்குறோம். அதாவது நாங்கள் வந்து ஏன் வாழை இலையில சாப்பிட்றோம்னா அது எங்களுக்கு சத்து, உடலுக்கு சத்து. அதனால தான் நாங்கள் பாரம்பரியமாக இலையிலேயே மச்சமாக இருக்கட்டும், இது மரக்கறியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இது வாழை இலையே சாப்பிட்றோம். இதில் வந்து கணக்கு கறிகள், இனிப்பு கறிகள், இப்போ இந்த கசப்பானது, இப்போ இந்த பழங்கள் வைக்கிறது, இப்போ வந்து ஆட்களுக்காக அதெல்லாம் நாங்கள் நாங்களே அவைக்கு பரிமாறணும், அது வயிறார சாப்பிட்றதுக்காக. சாப்பிடக்க நாங்கள் வந்து ஏன் குனிஞ்சு சாப்பிட்றோம்னா இந்த சாப்பாடுகளுக்கு மரியாதை கொடுக்குறோம். அவ்வளோ.
என்னுடைய பெயர் அஹ், சியாமினி ஹென்ட்லிஸ்மன். அஹ், நான் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன்.
இன்னைக்கு நீங்க என்ன விடயத்தை காட்சிப்படுத்துறதுக்கு வந்துருக்கீங்க?
அஹ், எங்களுடைய தமிழ் இலக்கியங்கள், அதுவும் விசேடமாக ஐம்பெரும் காப்பியங்களை குறித்து நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
அதுல என்னென்னதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அதை அப்படியே பார்த்து சொல்லுங்க.
அஹ், ஐம்பெரும் காப்பியங்களை பொறுத்தவரையில் அஹ், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, அஹ், இவற்றை நாங்கள் எடுத்துக்கொண்டதற்கு முக்கிய காரணம் என்னென்றால், அஹ், எங்களுடைய தமிழ் மொழி வந்து அஹ், பழம்பெரும் மொழி, அதாவது உலகத்திலேயே முதல் மொழி தான் எங்களுடைய தமிழ் மொழி. இன்று அழிந்து போய் கொண்டிருக்கின்ற அஹ், மொழிகளுடைய வரிசையிலே எங்களுடைய மொழி வந்துவிடக்கூடாது. நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் எங்களுடைய மொழி, எங்களுடைய கலை, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு எல்லாவற்றையும் எங்களுடைய மொழி கூடாக நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும். அப்ப இப்போது இந்த இலக்கியங்களை நாங்கள் ஆதாரப்படுத்துவதன் மூலம் எங்களுடைய மாணவர்கள், மாணவர்களுடைய எதிர்கால சந்ததி, இவற்றின் மூலம் எங்களுடைய மக்கள், தமிழ் மக்களுடைய வாழ்க்கை, அதை நாங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதுதான் முக்கியமான நோக்கம். எங்களுடைய தமிழை நாங்கள் ஆஹ், எவ்வளவு பாடுபட்டும் வளர்க்க வேண்டும்.
தமிழர் திருநாள் கொண்டாடுவோம், அட உழவர் பெருநாள் கொண்டாடுவோம். உயர்ந்த தமிழால் பண்பாடுவோம், உலகம் முழுதும் வென்றாடுவோம். மரபு திங்கள் எங்கள் உரிமையல்லவா, மதங்கள் இணையும் பெருமையல்லவா. எம் மதம் சம்மதம் ஒன்றிணைந்து நாம் தமிழர் என்றே கொண்டாடுவோம், என்றே கொண்டாடுவோம், ஆ, கொண்டாடுவோம், ஆமா கொண்டாடுவோம். கதிரவனை பார்த்து நன்றி சொல்வோம், மகிழ்ந்து பொங்கல் கொண்டாடுவோம். ஆ, உழவனுக்கு ஒன்று கூடி நன்றி சொல்லி ஒற்றுமையாய் நாங்கள் கொண்டாடுவோம்.
வானம் பொழிகின்றது, மண்ணும் நனைகின்றது, பூமியும் செழிக்கின்றது, மனசும் நிறைகின்றது. உழவு செய்து நாற்று நட்டு அறுவடை செய்து கொண்டாடுவோம், அறுவடை செய்து கொண்டாடுவோம், நாங்கள் அறுவடை செய்து கொண்டாடுவோம். தமிழர் திருநாள் கொண்டாடுவோம், அட உழவர் பெருநாள் கொண்டாடுவோம். காணும் பொங்கல் கொண்டாடுவோம், நம் கலைகள் சிறந்திட பண்பாடுவோம். உறவுகள் வாசல் தேடி வாழ்த்து சொல்லி உரிமையாய் நாங்கள் கொண்டாடுவோம். வீரம் விளைகின்றது, வெற்றி தெரிகின்றது, பொழுதும் விடுகின்றது, காலம் கனிகின்றது. புதுப்பான வச்சு பொங்கல் விட்டு மண் வாசனை பொங்கல் கொண்டாடுவோம், தித்திக்கும் பொங்கல் கொண்டாடுவோம், நாங்க திக்கட்டும் பொங்கல் கொண்டாடுவோம். தமிழர் திருநாள் கொண்டாடுவோம், அட உழவர் பெருநாள் கொண்டாடுவோம். உயர்ந்த தமிழால் பண்பாடுவோம், உலகம் முழுதும் வென்றாடுவோம். மரபு திங்கள் எங்கள் உரிமையல்லவா, மதங்கள் இணையும் பெருமையல்லவா. எம்மதம் சம்மதம் ஒன்றிணைந்து நாம் தமிழர் என்றே கொண்டாடுவோம், என்றே கொண்டாடுவோம். தமிழர் திருநாள் கொண்டாடுவோம், அட உழவர் பெருநாள் கொண்டாடுவோம்.